ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளால் நம்ம ஷிரடிக்கு வந்தோம். பாபாவுடைய தரிசனம் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம பாபாவுடைய தரிசனம் பார்த்தோம். நாளைக்கு ஷிரடியில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய நூற்றி ஏழாம் ஆண்டு மகா சமாதி புண்ணிய தீதி நாளைக்கு அனுசரிக்கப்படுகிறது சாய்ராம். அதனால் ஷிரடி வளாகம் ஃபுல்லாகவே அழகான மலர்கள், அதே போல் மின் மின் விளக்குகள், இது எல்லாமே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சாய் பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு இன்னும் அதிகமான சாய் பக்தர்கள் வந்து நம்ம பாபாவுடைய நூற்றி ஏழாம் ஆண்டு புண்ணிய தேதியை காண வருவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தியான ஒரு நாள். பாபா வந்து தசரா டைமில் தன்னுடைய சூத உடலை நீர்த்தார், அதாவது மகா சமாதி அடைஞ்சார். அப்படிப்பட்ட புண்ணிய தேதி பார்த்திங்கன்னா நாளைக்கு இங்கே ஷிரடியில் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஷிரடியில் பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் இருந்து ரெண்டாவது நாள் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் ஷிரடியில் மெயின் ஃபெஸ்டிவல் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த கோபுரம் பார்த்துருக்கீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திர் வளாகத்தில், அதாவது அப்துல் பாபாவுடைய சமாதிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த செட்டிங் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப தத்ரூபமாக இருந்து சிவபெருமான் மேலே இருக்கார், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா லட்சுமி தேவி இருக்காங்க, கீழே வந்து பாபாவுடைய செட்டிங் எல்லாம் அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இது தசரா முன்னிட்டு சமாதி மந்திர் வளாகத்தில் இது போல் காட்சியை நீங்கள் பார்க்க முடியுது. அந்த காட்சி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் காட்டிகிட்டு இருக்கோம். சேரம் ஷிரடியில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெஸ்டிவல் எடுத்தாலும் மூன்று நாட்கள் நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தசராவுடைய முதல் நாள், அதாவது அக்டோபர் ஒன்று இன்றைக்கி தான் முதல் நாள். இன்றைக்கி வந்து அகண்ட பாராயணம், ஒரு நாள் பாராயணம் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் டே, அதாவது நம்ம பாபாவுடைய மகா சமாதியுடைய இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது நாள் தான் ஷிரடியில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பக்தர்களுக்கு தங்கு தடை இல்லாமல் திறந்திருக்கும். எத்தனை ஆயிரம் சொல்கிறதா லட்சம் சொல்கிறதா தெரியல, பக்தர்கள் வரப்போகிறாங்க நாளைக்கு. அப்படிப்பட்ட நாளில் நம்ம பாபாவுடைய அனுமதியோடு நம்ம வந்து சென்னையிலேருந்து ஷிரடிக்கு சாய் பக்தர்கள் அழைச்சிட்டு வந்திருக்கோம். நூற்றி ஏழாம் ஆண்டு புண்ணிய தேதி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். பாபா தசரா டைமில் தன்னுடைய சூத உடலை நீர்த்திருக்காரு. நீங்களும் வீட்டில் இருந்து பாபா மகா சமாதி அடைஞ்ச கரெக்டாக ரெண்டு முப்பது அந்த டைமுக்கு முன்னாடி பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயத்தில் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுன்னா பாபா மகா சமாதி அடைந்ததை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த சாப்டரை நீங்கள் படிங்க. பாபாவுக்கு நெய்வேத நெய்வேத்தியம் வைங்க. உங்கள் மனதார உங்களுடைய நம்பிக்கை பாபாவுடைய திருவடியில் வச்சு உங்கள் பிரார்த்தனையை தொடர்ந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளாலும் நீங்கள் நினச்சது பாபா கண்டிப்பாக உறுதியாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பொன்னாளில் நம்ம ஷிரடியில் இருந்து நமக்கு கிடைச்ச வீடியோஸை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். நீங்களும் பாருங்கள். பாபாவுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் உங்கள் அனைவருக்குமே வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாபாவுடைய சாவடி. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ஊர் பல்லாக்கு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து அப்படி ஒரு பல்லாக்கு தான் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஷிரடியில் நடக்க போகுது. நம்ம அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பதிவு எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே ஈவினிங் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல பக்தர்கள், நிறையா பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு தசராவுடைய ரெண்டாவது ஃபெஸ்டிவல், ரெண்டாவது நாள் சமாதி நாள், பாபாவுடைய சமாதி நாள் அப்படின்னு சொல்கிறதால, நூற்றி ஏழாம் ஆண்டு சமாதி நாள் சொல்கிறதால இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பக்தர்கள் வர வச்சிட்டா வந்துட்டு இருக்காங்க. நம்ம தோரகமாய் நெருங்கி போயிட்டுருக்கோம் சேரம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமாதி மந்திருடைய பாபாவுடைய அந்த லைவை நம்ம இந்த டிஸ்பிளேல பார்ப்போம். லைவில் பாருங்கள் சேரம், பாபா வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கார். ஈவினிங் இப்போ தூப்பார்த்தி முடிச்சிட்ட பிறகு தான் இந்த வீடியோ பதிவை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். பக்கத்திலே பாபா சாவடியோடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து ஊர் பல்லாக்கு பாபா வந்து நேராக சமாதி மந்திரிலேருந்து புறப்பட்டு அப்படியே தோரகமாய்க்கு கொண்டு வருவாங்க. தோரகமாய்க்கு பாபாவுடைய ஷீலாக்கள் மேலே அமர்ந்திருக்கும் பாபாவுடைய புகைப்படத்துக்கு மேலே ஷிரடி மாஜி பண்டர்பூர் ஆரத்தி எல்லாம் பாடிட்டு பாபாவை பல்லாக்கில் அமர்த்துவாங்க. பல்லாக்கில் அமர்த்தின பிறகு பாபா நேராக அனுமன் மந்திர்கிட்ட மறுபடியும் பாபாவுடைய ஒரு ஸ்லோகம், அதே போல் ஷிரடி மாஜி பண்டர்பூர் ஆரத்தி பாடிட்டு நேராக ஊர்கோலமாக ஷிரடி பால்கி பால்கி சாலை சொல்லுவாங்க, அந்த சாலை வழியாக வந்து மீண்டும் சமாதி மந்திருக்குள்ளே பாபா போவார். அப்படிப்பட்ட நாள் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே. இனிப்பம் பாருங்கள், பாபாவுடைய தோரகமாயில் பல பக்தர்கள் போயிட்டு பாபாவுடைய தரிசனத்தை காத்துட்ருக்காங்க. பாபா சமாதி நாள் ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக இருக்கும் நாளைக்கு நாள். அந்த நாளை நாளைக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டைமை வேஸ்ட் பண்ணாமல், குறிப்பாக பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பாபா மகா சமாதி அடைஞ்சதை கண்டிப்பாக படிங்க, நம்பிக்கையோடு படிங்க. ஏதாவது ரூபத்தில் ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பாபாண்ட முன் வைங்க. விரதம் விரதம் இருந்தோ பட்னி கிடந்தோ நீங்கள் வந்து பாபாவுக்கு அனுசரிக்க வேண்டாம். நீங்கள் உங்களால் முடிஞ்சதை சாப்பிட்டுட்டு நம்பிக்கை மட்டும் பாபா கிட்ட வச்சது, நான் பாபாவுடைய பாதத்தில் ஏதாவது பூவு பழம் எதனா வச்சு நீங்கள் வந்து படைச்சி உங்களுடைய வேண்டுதலை பாபாண்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ நம்ம தோரகமாய் என்ட்ரன்ஸ் தான் சாய்ராம் நம்ம நிற்கிறோம். இப்போ பாபாவுடைய தோரகமாய்க்கு பல பக்தர்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அழகான பூ மாலை, அதே போல் மின் விளக்கு எல்லாமே தோரகமாயை சுற்றி இருக்குது. இன்றைக்கி கூட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதாவது ஈவினிங் மேலே கூட்டங்கள் அதிகமாகவே இருந்தது. அதை தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க பாபா, அதாவது நம்ம தோரகமாயில் ஷீலாக்கள் மேலே இருக்கிற பாபாவையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து காட்டிகிட்டு இருக்கோம். நேராக இப்போ நம்ம பாபாவுடைய அந்த கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் சொல்லுவாங்க, கோபுரத்தை நோக்கி போகிறோம். கோபுரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அழகான மின் விளக்கில் அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட காட்சி வந்து நமக்கே மனதை ஈர்க்குது. ஏன்னா நாளைக்கு தசரா பாபாவுடைய சமாதி நாள் அப்படின்னு சொல்கிறதால நம்ம அந்த விளக்குகள்லாம் பார்க்கும் பொழுதும் ஷிரடி வளாகத்தில் நம்ம இருக்கும் பொழுதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நீங்கள் கோபுர தரிசனம் பார்த்துட்டு இருக்கீங்க சேரம். சுற்றி விளக்குகள் போட்டிருக்காங்க. இந்த மேலே அந்த வெயிலுக்காக அந்த ஷீட்டு போட்டுறதால உங்களுக்கு சுற்றி இருக்கிறது எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்க. பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளாலும் உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் சொல்லி ஷிரடியிலேருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம்.